பூப்பாறையில் ஏற்பட்ட வாகன விபத்தில் சிகிச்சையில் இருந்த நபர் மரணமடைந்தார். பூப்பாறை பகுதியைச் சேர்ந்த விஷ்ணு என்பவர் தான் மரணமடைந்தது. கடந்த தினம் இருசக்கர வாகனத்தில் ஜீப் மோதிதான் விபத்து ஏற்பட்டது.
வெள்ளிக்கிழமை இரவு 9 மணிக்கு தான் விபத்து நடைபெற்றது. எஸ்டேட் பூப்பாறைக்கு அருகில் விபத்து நடைபெற்றது. அதிக வேகமாக வந்த ஜீப் வேறொரு வாகனத்தை முந்தி செல்வதற்கிடையில் தான் விபத்து நடைபெற்றது. எதிர் திசையிலிருந்து வந்த ஜீப் விஷ்ணுவை இடித்து அங்கிருந்து தூக்கி எறிந்தது. சத்தம் கேட்டு ஓடி வந்த பொதுமக்களின் தலைமையில் மீட்புப் பணிகள் நடத்தினர். ராஜகுமாரியில் தனியார் மருத்துவமனை கொண்டு சென்று முதன்மை சிகிச்சைக்கு பின்பு கோலஞ்சேரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். சிகிச்சையில் இருக்கும்போது தான் கடந்த மதியம் மரணமடைந்தது. தலையிலும் காலிலும் பலத்த காயங்கள் ஏற்பட்டிருந்தன. தலையில் ஏற்பட்டுள்ள காயமே மரணத்திற்கு காரணம் என்று முதல் கட்ட தகவல். இடித்த பின்பு நிறுத்தாமல் சென்ற வாகனத்தை சாந்தன்பாறை காவல்துறையினர் கண்டுபிடித்து கஸ்டடியில் எடுத்தனர். என்ஆர் சிட்டி பள்ளிக்கு அருகில் வசிக்கக்கூடிய வள்ளிச்சேரியில் பினோஜின் KL 39 B 5314 என்ற வாகனம்தான் விஷ்ணுவை இடித்து அங்கிருந்து தூக்கி எறிந்த பின்பு நிறுத்தாமல் சென்றுள்ளது. வாகனத்தின் கண்ணாடி உடைந்து கண்ணில் காயங்கள் ஏற்பட்டதால் பினோஜ் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார் என்பதை குறித்தும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நபருக்கு எதிராகத்தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.